Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி படத்தோடைய அந்த அப்டேட்காக தான் ரசிகர் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸ் வரப்போகுதுன்றது மட்டும் நமக்கு தெரிஞ்சு போச்சு. sun pictures ஏதோ ஒரு பெரிய விஷயத்துக்காக ரெடியாக இருக்காங்க. அநேகமாக மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு நம்ம லோகேஷ் கனகராஜாவோட பிறந்தநாள் அன்னைக்கு படத்தோட டீசர் வெளியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் இப்போவே எல்லாருமே ரொம்ப ஹாட் டாபிக் எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்குங்க. அதாவது கூலி படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமே ரெண்டு பாட்டு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. ஆல்ரெடி ஒரு பாட்டு நம்ம ரஜினி சாரோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு பாடல் ரிலீஸ் இருந்தது, அது ஒரு பாடலும். இப்போ லேட்டஸ்டான சென்சேஷனான அப்டேட் வந்து பூஜா ஹெக்டே வந்து ஒரு பாடல் வந்து நடனம் ஆடுறாங்க அப்படின்ற ஒரு பாடல், அந்த ரெண்டாவது பாடல். ஸோ இந்த ரெண்டு பாடல் தான் படத்தில் ஒட்டுமொத்தமாகவே இருக்க போகுது. அது பொதுவாகவே இயல்பான ஒரு விஷயம் தான். நம்ம லோகேஷ் கனகராஜை பொறுத்தவரைக்கும், லோக்கியை பொறுத்த வரைக்கும் நிறைய பாடல்களை அவர் வைக்க மாட்டார். ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும் அவரோட படங்களை பார்த்தீங்கன்னா. சில படங்களை பாட்டே இருக்காது அப்படின்னு சொல்லுவேன் நான். அப்போ இந்த படத்தில் மொத்தமே ரெண்டு பாடல் தான் இருக்க போகுது அப்படின்ற ஒரு லேட்டஸ்டான அப்டேட். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் அந்த பூஜா ஹெக்டே வரக்கூடிய அந்த பாடல், அதில் ரஜினி சார் நடமா நடனம் ஆடுவாரா, காவாலா சாங் மாதிரி ஒரு ஸ்டெப்பு போட்டுட்டு போவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே எதிர்பார்க்குறோம். நீங்கள் அந்த பூஜா ஹெக்டே ரிவீல் பண்ண அந்த போஸ்டர்ஸ்லேயே பார்த்தா தெரியும், பேக்ரவுண்டில் அந்த ஹார்பரில் இருக்கக்கூடிய நபர்கள், அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ், ஒரு யூனிஃபார்ம் போட்ட ஒர்க்கர்ஸ்லாம் இருக்கிற மாதிரி தான் காட்டுவாங்க. ஸோ இது ஹார்பரில் நடக்கக்கூடிய ஏதோ ஒரு பார்ட்டியில் நடக்கக்கூடிய ஒரு டான்ஸ் மாதிரி தான் இருக்குது. அநேகமாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நாகார்ஜுனாவும் வந்து டான்ஸ் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த படத்தோடைய ஷூட்டில் வந்து அந்த பாடல் காட்சிகளை ஷூட் பண்ணும்போது நாகார்ஜுனாவும் வந்து கலந்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு நியூஸ் வருது. ஸோ அவரும் இந்த பாடலில் டான்ஸ் ஆடலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ கூலியில் ஏதோ பெரிய சம்பவம் பண்ணி வச்சிருக்காரு லோகேஷ் கனகராஜ் அவர்கள்.